என்ன தாமரா, அதிரசம் சுட்டுட்டு போல ஒரு வழியா.
ஒரு வழி
தீபாவளிக்கு சுட சொன்னா தீபாவளி முடிஞ்சு 2 நாள் கழிச்சு சுடுற நீ. ஆ?
அதிரசம் சுட்டாச்சு.
ம்.
நிறைய பேர் இதை வந்து செஞ்சுட்டு ரிவ்யூ எப்படி இருக்குன்னு சொல்ல சொன்னாங்க.
ஆமாம்.
அதிரசம் மாவு, ஆச்சி அதிரசம் மாவு நல்லா தான் இருக்குது.
ம் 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 ம்
ஆனால் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் சுடுற மாதிரி இல்லை, ஆனால் நல்லா இருக்கு.
ம் ம்
ஒரு 10 வந்தது.
ம்
ஓகே, நம்ம சிம்பிளாக வாங்கி செய்கிறதுக்கு நல்லா இருக்கு. அதை பாவை எடுத்து அதுக்கு நிறையா ரெடி பண்ணி இதை இது பண்ணது இதை பாருங்க, நீங்கள் கஷ்டமாக இருக்குது.
ம் அதான். ம் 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 நல்லா தான் இருக்குது.
மீதி மாவு இருந்ததுல்ல, அதுவும் போட்டேன். முறுக்கு மாவு. நிருபன் பால் கோவா கேட்டான்.
அதான் நீ சொன்ன மாதிரி வீட்டில் சுட்ட மாதிரி அந்த ஒரு இதுவாக இல்லை, ஃப்ரெஷ்ஷாக நம்ம பாவு எடுத்து அப்படி இருக்கும், அந்த மாதிரி இல்லை.
அந்த மாதிரி இல்லை.
ஆனால் நல்லா இருக்கு. என்ன அது?
இதுவா பையனுக்கு பால்கோவா.
ம் ம் உனக்கு அதிரசம், எனக்கு முறுக்கு, அவனுக்கு பால்கோவாவா?
அவன் வந்துட்டு ஆமாம், அப்புறம் அவன் சாப்பிட மாட்டான்ல.
அதில் மட்டும் எனக்கு மட்டும் வந்து அந்த நறுக்கு நறுக்குன்னு கடிக்கிறது, உங்களுக்கெல்லாம் சாஃப்டாக இருக்கிற அதிரசம் பால்கோவா. நீங்களும் நிறைய பேர் வந்து அதிரசம் இதெல்லாம் வந்து ஊரில் சுட்டு இருப்பீங்க. வெல்லம் போட்ட அதிரசம், சர்க்கரை போட்ட அதிரசம், இது மாதிரி ஒரு ஒரு அதிரசம் இது மாதிரி வரும். அது ஏன்னு எனக்கு தெரியாது. அது மேபி தண்ணி ஆயிடுச்சுன்னா இது மாதிரி வரும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் சுடுறப்ப இது மாதிரி வரும்.
ஆஹா,
அது ஏன் அப்படி வருதுன்னு எனக்கு இன்னும் தெரியாது. ஆனால் நல்லா அதிரசம் சுடுறவங்களை கேட்டால் தெரியும். நல்லா மொறு மொறு நல்லா வந்திருக்கு அதிரசம், நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
இமிடியேட் அதிரசம் அப்படின்னா நம்ம இது மாதிரி வாங்கி செஞ்சுக்கலாம். இல்லை நாமளே வந்து ஃப்ரெஷ்ஷாக செய்யணும்னா பாகு எடுத்து செய்கிறது நல்லாயிருக்கும்.
ம், ஒரு ஹாஃப் டே ஆகிடும் அதுக்கு.
அப்படியே ஆகிடும். நல்லா நிறைய குவான்டிட்டி செய்யலாம் நம்ம.
இது நான் ஒரு 10 மினிட்ஸில் செஞ்சுட்டேன்.
அதான். ஓகே மக்களே, நீங்களும் இதே மாதிரி நிறைய பேர் வந்து தீபாவளிக்கு பிஸியாக இருந்திருப்பீங்க. இல்லை தீபாவளி எப்போ லீவ் கொடுத்துருக்க மாட்டாங்க. எங்களுக்கு லீவ் கொடுக்கல, அதனால ஒய்ஃப் வந்து கோச்சிக்கின்னு 2 நாள் கழிச்சு தான் இன்றைக்கி செஞ்சுக்கிறாங்க. தீபாவளிக்கு லீவு கிடையாது, ஒன்றும் கிடையாது, உங்களாம் எதுக்கு அதிரசம் போங்கடான்ட்டாங்க. அதாவது எப்பயுமே ஸ்டாண்டர்டாக செய்கிறது வந்து பார்த்தோன்னா இந்த பால்கோவா இது நல்லா வந்துடுது எப்படி செஞ்சாலுமே. இது வேற நிறைய பேர் வந்து எப்படி செய்கிறீங்கன்னு வேற கேட்டாங்க. நான் சொல்ல எப்படி செஞ்சது?
எப்படி செஞ்சேனா எல்லாருக்குமே தெரியுமே, கீ போட்டுட்டு ஒரு பால் ஊற்றி நல்லா ஊதி விட்டுட்டு பால் பவுட்ரு.
ஆ ம் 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 ம்
நான் வந்து எல்லாருமே வந்து 2 பங்கு பால் பவுட்ரு, 2 பங்கு பால் ஊற்றுறாங்க. நான் அப்படி கிடையாது. பால் நிறையா ஊற்றிட்டு பால் பவுட்ரு வந்து இப்போ 4 பங்குக்கு 1 பங்கு ஊற்றுவேன்.
ம் ம்
4 பங்கு பால் போடுறேன்னா 1 பங்கு பால் பவுடர்.
ம் ஒரு பங்கு பால் பவுடர். பால் பவுடர் கம்மியாக போடுறீங்க.
பால் பவுடருக்கு நான் கம்மியாக போடுவேன்.
ம் அதே மாதிரி சுகர் கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டுங்க. குழந்தைங்க கொடுக்கறதுனால கொஞ்சம் கம்மியாக போடுங்க.
சுகர் கம்மியாகவே போடுவேன், ரொம்ப கம்மியாக போடுவேன்.
போட்டிங்கன்னா இது மாதிரி நம்ம போய் கடையில் போய் வாங்க வேணாம், வீட்டிலேயே செஞ்சு நாமளே சாப்பிட்டுக்கலாம். நல்லா அழகான பால்கோவா ரெடி.